ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பாவோட ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வாழைப்பழம் வந்துட்டு வீட்டில் கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு. அது கொஞ்சம் நல்லா கனிஞ்சு போயிருச்சு. அதனால் வந்துட்டு யாரும் சாப்பிடாம ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதை வச்சு நான் வந்துட்டு இன்றைக்கி பாப்பாவுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு போண்டா மாதிரி சுட்டு தந்தேன். நல்லா சாஃப்டாக டேஸ்டியாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், வாழைப்பழம் எந்தளவுக்கு பழுத்திருக்குதுன்ட்டு. அதனால் யாரும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. தோலெல்லாம் நீக்கிட்டு நாலாக மூணாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இருக்கிற பழத்தை வந்து நீங்களும் தூக்கி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு வாழைப்பழத்தில் இருக்கிற தோலெல்லாம் உரிச்சிட்டு நாலாக மூணாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட அரை கப் அளவுக்கு சர்க்கரை, நாலஞ்சு ஏலக்காவும் சேர்த்து வச்சுருக்கிறேன். இதை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். சர்க்கரையும் ஏலக்காவும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வாழைப்பழத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது, அப்படியே வந்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்துட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு துண்டு தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க, அப்படியே வந்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் தண்ணி வந்துட்டு கொஞ்சம் தொளிச்ச மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு போண்டா ஷேப் வந்து போடுறதுக்கு நல்லா வரும். இப்போ தண்ணிக்குள்ளே வந்து கொஞ்சம் கையை வந்துட்டு ஈரம் பண்ணிக்கோங்க. ஈரம் பண்ணிவிட்டு மாவு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு கையில் மாவு ஒட்டாமல் ஷேப்பாக வந்துட்டு போடுறதுக்கு வரும். நல்லா எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கிறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி ஷேப்பாக வந்துட்டு குட்டி குட்டியாக போட்டுக்கலாம். அடுப்பை முடிஞ்ச அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வந்துட்டு நீங்கள் சுட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு வாழைப்பழம் மைதா மாவுலாம் வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந் நல்லா வந்துட்டு வெந்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும் போண்டா சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்துட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வந்து செவக்க சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் சுட்டுட்டு வந்துடலாம். அவ்வளோதான், மொத்தமாகவுமே நான் சுட்டுட்டு வந்துட்டேன். என்னோடய ஸ்டைலில் சாஃப்டாக டேஸ்டியாக மீதி இருந்த வாழைப்பழத்தை தூக்கி போடாமல் சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸை ரெடி பண்ணி என்னோடய குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாமல் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.